Hi friends, welcome to my channel. நாம் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்கும் ரொம்ப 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 பிடிச்ச மல்லிகை பூ கட்டுவது எப்படி, மல்லிகைப்பூ வைப்பாங்க நிறைய பேர், அந்த மல்லிகைப்பூ எப்படி கட்டுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் மல்லிகைப்பூ பிடிக்கும். ஆனால் அதை எப்படி கட்டுறது, அதை எப்படி கட்ட முடியும், நிறைய பேர் வந்து அதை வந்து ஊசி வச்சு கோர்ப்பாங்க. அப்படி இதை விட கையால் எப்படி கட்டுறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மல்லிகைப்பூ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க வாங்க பார்க்கலாம் பூ கட்டுறது எப்படின்னு சொல்லி. முதல்ல நூல் எடுத்துக்கணும். நூல் எடுத்துகிட்டு கீழே ஒரு பூ, அப்புறம் மேலே ஒரு பூ வச்சுக்கிட்டு அதை ஒரு ரவுண்டு ரவுண்டு சுற்றிட்டு கையில் ரவுண்டு சுற்றிக்கிட்டு அந்த கயிறை அப்படியே இழுத்து நம்ம கையில் உள்ள ரெண்டு விரலால் அதுலேயே ரெண்டு கையை விரலை சுற்றிக்கிட்டு திரும்ப அந்த பூக்குள்ளே ஒரு ரொட்டேஷன் கொடுத்தோம் அப்படின்னா, இழுத்து விட்டோம் அப்படின்னா பூ வந்து கட்டிடலாம். எப்படின்னா முதல்ல கீழே பூ வச்சுக்கணும், அப்புறம் மேலே பூ வச்சுக்கணும், அப்புறம் அந்த கயிறை அந்த நூலை அப்படியே இழுத்து ஒரு சுற்று சுற்றிக்கிட்டு நம்ம கையை ஒரு ரோல் பண்ணிக்கிட்டு அதை உள்ளே அந்த பூக்குள்ளே விட்டு கை அப்படி நம்ம கையை விட்டுட்டோம் அப்படின்னா இழுத்து விட்டுட்டு விட்டு இழுத்தோம் அப்படின்னா அழகாக பூ கட்டிடலாம். கட்டிட்டோம் அப்படின்னா அது கெட்டி கெட்டி நம்ம நேராக வச்சோம்னா நேராக பூ வரும். அதுவே நம்ம ரவுண்டாக ரவுண்ட் அந்த பூ கெட்டி கெட்டி நம்ம அந்த பூ வந்து ரோல் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா பூ பார்க்கறதுக்கு அப்படியே ரோலிங் சூப்பராக இருக்கும். நான் வந்து எப்போ பூ கட்ட கற்றுக்கிட்டேன் அப்படின்னா, நான் பத்தாவது படிக்கும்போது பூ கட்டுறதுக்கு வந்து கற்றுக்கிட்டேன். மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன் காய்ஸ், எப்படி தெரியுமா? முதல்ல நல்லா நூலை முதல்ல ஸ்டார்டிங் நூலை ஒரு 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 கட்டு கட்டிக்கணும். அதுக்கப்புறம் கீழே ஒரு பூ அந்த கயிற்றுல, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே ஒரு பூ வச்சுக்கணும். வச்சுட்டு கயிறு நல்லா இழுத்து பிடிச்சி அந்த பூ ரெண்டு பூவையும் ரொட்டேட் பண்ணணும். பண்ணிவிட்டு நம்ம கையையும் அந்த பூ ரொட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு அந்த பூக்குள்ளே விட்டோம், பூக்குள்ளே அப்படியே அந்த கயிறு உள்ள ரொட்டேட் பண்ணதை உள்ளே போட்டோம் அப்படின்னா அழகான மல்லிகைப்பூ ரெடி. எங்கள் ஊர்லேயே மல்லிகைப்பூ வந்து ஒரு பத்து பேர் வீட்லேயாச்சும் மல்லிகைப்பூ தோட்டம் வந்து இருக்கும். அதில் எங்கள் வீட்லேயே இருக்குது, எங்கள் சின்னையா வீட்லேயும் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து மல்லிகைப்பூ வந்து எங்கள் எங்கள் வீட்டில் ஏன் வரல அப்படின்னா, எங்கள் வீட்டில் வந்து இப்போ வந்து அந்த மல்லிகைப்பூ செடியில் வந்து நோய் வந்ததுனால அதை வந்து அதை வந்து எல்லா ஆடு மாடெலாம் மேய விட்டோம். மேய விட்டதுனால இப்போ திரும்படியும் தளர்த்து இப்போ பூ வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திரும்படியும் பறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு நாளைக்கு முந்நூறு நானூறு சம்திங் அவ்வளோ அதுக்கு மேலே வந்து வர வருது. நான் வந்து பிஞ்சைக்கு போகிறது இல்லை, ஏன்னா வீட்டில் தம்பி இருக்கிறதுனால நான் வந்து பிஞ்சைக்கு என்னால் போய் பறக்க முடியாது, எந்த வீடியோவும் ஷூட் பண்ண முடியாது. போனால் கூட நிறைய வீடியோ எடுக்கலாம். நானே போகணும்னு நினச்சா கூட என்னை கூப்பிட்டு போக மாட்டாங்க. நீ வீட்டில் இரு, வேண்டாம் வேண்டாம், வெயில் அடிக்குது வேண்டாம் அப்படின்றாங்க. ஸோ வெளியே வெளி வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து எனக்கு கிடையாது. வீட்டிலேருந்து வீட்டில் இருக்க சுற்றி இருக்கிறத வச்சு ஊருக்குள்ளே என்னெல்லாம் இருக்கோ இதை வச்சு பக்கத்தில் இருக்க பக்கத்தில் இருக்க பூந்தோட்டம் இது இதை மட்டும்தான் என்னால் வந்து ஃபோட்டோ எடுத்து போட முடியும். அவ்வளோ தூரம் என்னால் நடக்கவே விட மாட்டாங்க, அங்கே போகவே விட மாட்டாங்க. அதனால் நம்ம இங்கே இருக்கிறத மட்டும்தான் எடுத்து போட்டுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இப்போ இது புரிஞ்சிச்சா? புரிஞ்சிச்சுன்னா இன்னொரு தடவை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இல்லை நான் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். பூ கட்டுறதுல என்னை விட என் தங்கச்சி வந்து சூப்பராக கட்டுவாள். நல்லா ரவுண்டாக குண்டாக கட்டுவாள். நான் வந்து பூ கட்டுவேன் நல்லா. பூ வந்து விற்கிறவங்க எப்படி கட்டுவாங்களோ அப்படி நான் கட்டுவேன். பட் அவள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, விற்கிறவங்க கட்டுற மாதிரி இல்லை, அதுக்கும் மேலே ரவுண்டாக அழகாக ரோல் பண்ணி ரோல் பண்ணி ரோல் பண்ணி வந்து கட்டுவாள். நான் வந்து கொஞ்சம் நான் வந்து நார்மலாக பூ விற்கிறவங்க எப்படி விற்பாங்க அந்த மாதிரி நான் வந்து பூ விற்கிறவங்க கட்டுற மாதிரியே நான் வந்து கெ கட்டுவேன். கைத்தொழில் ஒன்று வச்சுக்கணும்ல எதுவாக இருந்தாலும். நிறைய பூ இருந்துச்சு அப்படின்னா அதை சரம் மாதிரி கட்டி சாமிக்கும் போட்டுருவோம். மற்றதெல்லாம் வந்து நாங்கள் பூ வந்து நாங்கள் கட்டிக்குவோம். சின்ன வயசுலேருந்தே அதிகமாக பூ வந்து எங்கள் ஊரில் வைக்காதவங்க கிடையாது. எல்லாருமே அடி டெய்லி பூ வைக்கிறவங்க கூட இருக்காங்க. டெய்லி வைப்பாங்க இங்கே வந்து பறக்கி. மார்னிங் வந்து யாரும் பிறக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாமே எல்லாமே எடைக்கு போடுறதுக்காண்டி பிறக்கி அவங்கவுங்க வீட்டாளுங்க வந்து பிறக்கி போய் எடைக்கு போட்டுருவாங்க. ஈவினிங் வந்து நிறைய பூ கிடக்கும். அந்த பூ போய் பிறக்குனா தான் இது வந்து கிடைக்கும். இது வந்து ஈவினிங் பிறக்கணும் பிறக்குன பூ. அதனால் வந்து நான் வந்து ஈவினிங்காக என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால் நைட்டு போல் எடுத்த வீடியோ இது வந்து. மல்லிகைப்பூ வந்து இங்கே வந்து அதிகமாக வந்து கிடைக்கிறதுனால, ஃப்ரீயாகவே கிடைக்கிறதுனால வெளியில் வந்து காசு கொடுத்து வாங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம வீட்டில் அங்கே சும்மா கிடக்குது. நம்ம இப்போ வெளியூரில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே போய் நம்ம காசு கொடுத்து அதிகமாக சொல்லுவாங்க, என்னடா இவ்வளோ தான் சொல்கிறாங்க, கையால் ஒரு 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 கையால் ஜான் கூட இல்லை, அடி கூட இல்லை, என்னடா இவ்வளோ விலை சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். பட் வந்து எப்படி இருந்தாலும் வாங்கித்தானே ஆகணும். ஒரு நல்லது நல்லது அப்படின்னா ஒரு மேரேஜு எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து வாங்கித்தானே ஆகணும் பூவை வந்து. அதனால் எப்படியோ வந்து வாங்கிடுவோம். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கெட்டியாச்சு. இது இது வந்து முதல்ல கெட்டினது. நான் கட்டலை, இதையும் அவள் தான் கட்டினா. அவள் கையில் முடியுதையும் அவள் தான் கட்டினா. இப்போ ஸ்டார்டிங்கில் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்ன கட்டியே கட்டின பூ அது வந்து. இது வீடியோ எடுக்கும்போது கட்டின பூ. நான் வந்து அவசர அவசரமாக கட்டாத, பையாவே கட்டு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதனால் பையா கட்டினான். அந்த பூ என்னாச்சு அப்படின்னா என் பையன் கையில் கொடுத்தேன். சரி ஓகே சும்மா வச்சுருப்பான்னு பார்த்தா ஒரு இழு இழுத்துட்டான், அது அந்துருச்சு. அதனால் கொஞ்சம் லூஸ் விட்டுருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரி தான் கீழே ஒரு பூ வச்சுக்கணும், அப்புறம் மேலே ஒரு பூ வச்சுட்டு ஒரு ரொட்டேட் பண்ணிவிட்டு கையை ஒரு ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டு திரும்ப அந்த பூக்குள்ளேயே வந்து விட்டுட்டு ரொட்டேஷன் பண்ணதை விட்டுட்டோம் அப்படின்னா அது இருகலாயிரும். அப்புறம் ரோல் அந்த பூ வந்து ரோல் பண்ணி வேறு திக்கை மாற்றி கட்டிக்கணும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக குண்டு குண்டு மல்லி குண்டாக வந்திருக்கு பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் கட்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வரும். ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய வீடியோ பிடிச்சி அப்படின்னா என்னோடய சேனலில் எல்லா வீடியோவும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ச உங்களோட ஆதரவு எங்களுக்கு எப்பவும் இருக்க போய் தான் நாங்கள் வந்து மேன்மேலும் வளர முடியும். நீங்களும் வளருங்க.